ஒற்றன் பிடிபட்டான். அன்று நடந்த சம்பவங்கள் பெரிய பழுவேட்டரையருக்கு மிக்க எரிச்சலை உண்டு பண்ணியிருந்தது. சக்கரவர்த்தியிடமும் அவருடைய குடும்பத்தாரிடமும் மக்கள் கொண்டிருந்த விசுவாசத்தை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக அல்லவா அது ஒரு சந்தர்ப்பமாக போய்விட்டது. ஜனங்களாம் ஜனங்கள், அறிவற்ற ஆடு மாடுகள். நாலு பேர் எந்த வழி போகிறார்களோ அதே வழியில் நாலாயிரம் பேரும் போவார்கள். சுய அறிவை பயன்படுத்தி கொள்ள எத்தனை பேருக்கு தெரிகிறது என்று தமக்குள் அடிக்கடி சொல்லிக்கொண்டு பொறுமினார். சக்கரவர்த்தி சொர்க்கத்துக்கு போவதற்குள்ளே சாம்ராஜ்யத்தை பாழாக்கிவிட்டு தான் போவார் போலிருக்கிறது. இந்த ஊருக்கு வரியை தள்ளிவிடு, அந்த கிராமத்தை இறையிலி கிராமமாக செய்துவிடு என்று கட்டளையிட்டு கொண்டே போகிறார். கொஞ்ச காலத்துக்கெல்லாம் வரி கொடுக்கும் கிராமமே இல்லாமல் போய்விடும். ஆனால் போர்க்களத்துக்கு மட்டும் செலவுக்கு பணமும் உணவுக்கு தானியமும் அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும். எங்கிருந்து அனுப்புவது என்று அவர் இரைந்து கத்தியதை கேட்டு அவருடைய பணியாட்களே சிறிது பயப்பட்டார்கள். அண்ணா, இப்படியெல்லாம் சத்தம் போடுவதில் என்ன பயன்? காலம் வரும் வரையில் காத்திருந்து காரியத்தில் காட்ட வேண்டும் என்று சின்ன பழுவேட்டரையர் அவருக்கு பொறுமை போதிக்க வேண்டி இருந்தது. குந்தவை நம் அரண்மனைக்கு வரப்போகிறாள் என்று தெரிந்ததும் பெரியவரின் எரிச்சல் அளவு கடந்து விட்டது. நந்தினியிடம் சென்று, இது என்ன நான் கேள்விப்படுவது? அந்த அரக்கி இங்கு எதற்காக வர வேண்டும்? அவளை நீ அழைத்திருக்கிறாயாமே, அவள் உன்னை அவமானப்படுத்தியதையெல்லாம் மறந்து விட்டாயா என்று கேட்டார். ஒருவர் எனக்கு செய்த நன்மையையும் நான் மறக்க மாட்டேன், இன்னொருவர் எனக்கு செய்த தீமையையும் மறக்க மாட்டேன். இன்னமும் இந்த என் சுவா சுபாவம் தங்களுக்கு தெரியவில்லையா என்றாள் நந்தினி. அப்படியானால் அவள் இங்கு எதற்காக வருகிறாள்? அவள் இஷ்டம் வருகிறாள். சக்கரவர்த்தியின் குமாரி என்ற இருமாப்பினால் வருகிறாள். நீ எதற்காக அழைத்தாயாம்? நான் அழைக்கவில்லை, அழைத்து கொண்டாள். சம்புவராயர் மகன் உங்கள் வீட்டில் இருக்கிறானாமே, அவனை பார்க்க வேண்டும் என்றால் நீ வராதே என்று நான் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடிய காலம் வரும். அதுவரையில் எல்லா அவமானங்களையும் நான் பொறுத்து கொள்ள வேண்டியதுதான். என்னால் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. அவள் வரும் சமயம் நான் இந்த அரண்மனையில் இருக்க முடியாது. இந்த நகரிலேயே என்னால் இருக்க முடியாது. மழபாடியில் கொஞ்சம் அலுவல் இருக்கிறது, போய் வருகிறேன். அப்படியே செய்யுங்கள் நாதா. நாளே சொல்லலாம் என் நானே சொல்லலாம் என்று இருந்தேன். அந்த விஷப்பாம்பை என்னிடமே விட்டுவிடுங்கள். அவளுடைய விஷத்தை இறக்குவது எப்படி என்று எனக்கு தெரியும். தாங்கள் திரும்பி வரும்போது ஏதேனும் சில அதிசயமான செய்களை செய்திகளை கேள்விப்பட்டால் அதற்காக தாங்கள் வியப்படைய வேண்டாம். என்ன மாதிரி அதிசயமான செய்திகள்? குந்தவை பிராட்டி கந்தன்மாறனை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக, ஆதித்த கரிகாலன் கந்தன்மாறனுடைய தங்கையை மணக்கப் போவதாகவோ கேள்விப்படலாம்.
ஐயையோ, இது என்ன சொல்கிறாய்? அப்படியெல்லாம் நடந்துவிட்டால் நம்முடைய யோசனைகள் என்ன ஆகும்? பேச்சு நடந்தால் காரியமே நடந்து விடுமா என்ன? மதுராந்தக தேவருக்கு அடுத்த பட்டம் என்று உங்கள் நண்பர்களிடமெல்லாம் சொல்லி வருகிறீர்களே, உண்மையில் அப்படி நடக்கப் போகிறதா? பெண்ணை போல் நாணி கோணி நடக்கும் மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டுவதற்காகவா நாம் இவ்வளவு பாடுபடுகிறோம் என்று கூறி நந்தினி தன் கரிய கண்களால் பெரிய பழுவேட்டரையரை உற்று பார்த்தார். பார்த்தாள், நோக்கினாள். அந்த பார்வையின் சக்தியை தாங்க முடியாத கிழவர் தலைகுனிந்து அவளுடைய கரத்தை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டு, என் கண்ணே, இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்தில் நீ சக்கரவர்த்தினியாக வீற்றிருக்கும் நாள் சீக்கிரத்திலேயே வரும் என்றார். கந்தன்மாறன் தன்னை பார்க்க குந்தவை தேவி வரப்போகிறாள் என்று அறிந்து அறிந்தது முதல் பரபரப்பு அடைந்து தத்தளித்து கொண்டிருந்தான். குந்தவையின் அறிவும் அழகும் மற்ற மற்ற உயர்வுகளும் நாடு அறிந்தவை அல்லவா? அப்படிப்பட்ட இளைய பிராட்டி தன்னை பார்ப்பதற்காக வருகிறாள் என்பது எவ்வளவு பெருமையான விஷயம். இதற்காக உடம்பில் இன்னும் பல குத்துக்கள் பட்டு நோயாகவும் படுத்திருக்கலாமே. அடடா, இந்த மாதிரி காயம் போர்க்களத்தில் தன்னுடைய மார்பிலை பட்டுதான் ப படு படுத்திருக்க கூடாதா? அச்சமயம் குந்தவை தேவி வந்து தன்னை பார்த்தால் எவ்வளவு கௌரவமாய் இருக்கும் கௌரவமாய் இருக்கும். அப்படியின்றி இப்போது ஒரு சிநேகிதன் செய்த துரோகத்தை பற்றி பலரிடம் படித்த பாடத்தையே அல்லவா அவளிடமும் படித்தாக வேண்டும். இடையிடையே அந்த பெண்ணரசியின் குடும்பத்தினருக்கு விரோதமாக அவன் ஈடுபட்டிருக்கும் ரகசிய முயற்சியை குறித்து நினைவு வந்து கொஞ்சம் அவனை வருத்தியது. கந்தன்மாறன் யோக்கியமான பிள்ளை. தந்திர மந்திரங்களும் சூதுவாதுகளும் அறியாதவன். நந்தினியின் மோகன சௌந்தரியம் அவனை போதைக்குள்ளாக்கிய போதிலும் அவள் இன்னொருவரின் மனைவி என்ற நினைவினால் தன் மனதுக்கு அரண் போட்டு வந்தான். ஆனால் குந்தவை பிராட்டியோ கல்யாணம் ஆகாதவள். அவளிடம் எப்படி நடந்து கொள்வது, எவ்வாறு பேசுவது? மனதில் வஞ்சம் வைத்து கொண்டு வெளியில் இனிமையாக பேச முடியுமா? அல்லது அவளுடைய அழகிலே மயங்கி தன்னுடைய சபத்தை கைவிடும்படி மனத்தளர்ச்சி ஏற்பட்டு விடுமா? அப்படி நேருவதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்கக்கூடாது. ஆ, இளவரசி எதற்காக இங்கே நம்மை பார்க்க வர வேண்டும்? வரட்டும் வரட்டும், ஏதாவது மூர்க்கத்தனமாக பேசி மறுபடியும் வராதபடி அனுப்பிவிடலாம். இவ்விதம் கந்தன்மாறன் செய்திருந்த முடிவு குந்தவை பிராட்டியை கண்டதும் அடியோடு கரைந்து மறைந்து விட்டது. அவளுடைய மோகன வடிவம், முகப்பொலிவும் பெருந்தன்மையும் அடக்கமும் இனிமை ததும்பிய அனுதாப வார்த்தைகளும் கந்தன்மாறனை தன் வயம் இழக்க செய்துவிட்டன. அவனுடைய கற்பனா சக்தி பொங்கி பெருகியது. தன்னுடைய பெருமையை சொல்லிக்கொள்ள விரும்பாதவனைப் போல் நடித்து அதே சமயத்தில் அவளுடைய கட்டாயத்துக்காக சொல்கிறவனைப் போல தான் புரிந்த வீரச் செயல்களை சொல்லிக் கொண்டான். தோள்களிலும் மார்ப மார்பிலும் இன்னும் தன் உடம்பெல்லாம் போர்க்களத்தில் தான் அடைந்த காயங்களை காட்ட விரும்பாதவனைப் போல் காட்டினான்.
அந்த சிநேகித துரோகி வந்தியத்தேவன் என்னை மார்பிலே குத்தி கொன்றிருந்தால் கூட கவலையில்லை. முதுகிலே குத்திவிட்டு போய்விட்டானே என்றுதான் வருத்தமாய் இருக்கிறது. ஆகையினாலேதான் அவனுடைய துரோகத்தை பற்றி சொல்ல வேண்டியதாய் இருக்கிறது. இல்லாவிடில் போரில் புறமுதுகிட்ட அபகீர்த்தியல்லவா ஏற்பட்டுவிடும். தோளிலோ மார்பிலோ குத்தி காயம் பட்டிருந்தால் அவனை மன்னித்து விட்டே இருப்பேன் என்று கந்தன்மாறன் உணர்ச்சி பொங்க கூறியது குந்தவைக்கு உண்மையாகவே தோன்றியது. வந்தியத்தேவன் இப்படி செய்திருப்பானோ? அவன் விஷயத்தில் நாம் ஏமாந்து போய்விட்டோமோ என்ற ஐயமும் உண்டாகிவிட்டது. நடந்ததை விவரமாக சொல்லும்படி கேட்கவே கந்தன்மாறன் கூறினான். அவனுடைய கற்பனா சக்தி அன்று உச்சத்தை அடைந்தது அடைந்து நந்தினிக்கே வியப்பை உண்டாக்கிவிட்டது. பாருங்கள் தேவி, கடம்பூர் தங்கிய அன்றே அவன் என்னை ஏமாற்றிவிட்டான். தஞ்சாவூருக்கு புறப்பட்ட காரியம் இன்னதென்று சொல்லவில்லை. இங்கு வந்து ஏதோ பொய் அடையாளத்தை காட்டி உள்ளே நுழைந்திருக்கிறான். சக்கரவர்த்தியையும் போய் பார்த்திருக்கிறான். ஆதித்த கரிகாலரிடமிருந்து ஓலை கொண்டு வந்ததாக புளுகி இருக்கிறான். அத்துடன் விட்டானா? தங்கள் பெயரையும் சம்பந்தப்படுத்தி தங்களுக்கும் ஓலை கொண்டு வந்திருப்பதாக சொல்லவே கோட்டை தலைநகருக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அவன் ஒற்றனாய் இருக்கலாம் என்று ஐயுற்று அவனை காவலில் வைக்க சொல்லி இருக்கிறார். எப்படியோ தப்பித்து போய்விட்டான். அது விஷயத்தில் அவனுடைய சமர்த்தை மெச்சத்தான் வேண்டும். நான் இந்த செய்திகளை கேட்டபோது என் சிநேகிதன் பகையாளியின் ஒற்றன் என்பதை மட்டுமே மட்டும் நம்பவே இல்லை. அவனுடைய சுபாவத்திலேயே சில கோணல்கள் உண்டு. அப்படி ஏதோ அசட்டுத்தனம் செய்திருக்கிறான் என்று உறுதியாக நம்பினேன். எப்படியாவது அவனை நான் கண்டுபிடித்து திரும்ப அழைத்து வருகிறேன். அவனை மன்னித்து விட வேண்டும் என்று கோட்டை தலைவரிடம் நிபந்தனை பேசிக்கொண்டு புறப்பட்டேன். கோட்டையை சுற்றியுள்ள வடவாற்றங்கரையோடு அந்த நள்ளிரவில் சென்றேன். யாரையும் பின்னோடு அழைத்து போய் என் நண்பனை அவமானப்படுத்த விரும்பவில்லை. கோட்டையிலிருந்து தப்பியவன் எப்படி மதில் வழியாக தான் வெளியில் வர வேண்டுமல்லவா? முன்னமே வெளியே வந்திருந்தாலும் பக்கத்து காடுகளிலேதான் மறைந்திருக்க வேண்டும். ஆகையால் வடவாற்றங்கரையோடு போனேன். ஒருவன் செங்குத்தான கோட்டை மதில் சுவர் வழியாக இறங்கி வருவது மங்கிய நிலா வெளிச்சத்தில் தெரிந்தது. உடனே அங்கே போய் நின்றேன். அவன் இறங்கியதும், நண்பா, இது என்ன வேலை என்றேன். அந்த சண்டாளன் உடனே என் மார்பில் ஒரு குத்து விட்டான். யானைகள் இடித்தும் நலுங்காத என் மார்பை இவனுடைய குத்து என்ன செய்யும்? ஆயினும் நல்ல எண்ணத்துடன் அவனை தேடிப்போன என்னை அவன் குத்தியது பொறுக்கவில்லை. நானும் குத்துவிட்டேன். இருவரும் துவந்த யுத்தம் செய்தோம். அரை நாளிகையில் அவன் சக்தி இழந்து அடங்கி போனான். என்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். நானும் அவனை மன்னித்து, நீ வந்த காரியத்தை உண்மையாக சொல்லிவிடு, நான் உனக்கு வேண்டிய உதவி செய்கிறேன் என்றேன். களைப்பாய் இருக்கிறது, எங்கேயாவது உட்கார்ந்து கொள்கிறேன் என்றான். சரி என்று சொல்லி அழைத்துச் சென்றேன். முன்னால் வழிகாட்டி கொண்டு போனேன். திடீரென்று அந்த பாவி முதுகில் கத்தியினால் குத்திவிட்டான். அரை ஜான் நீளம் கத்தி உள்ளே போய்விட்டது. தலை சுற்றியது. கீழே விழுந்து விட்டேன். அந்த சிநேக துரோகி தப்பி ஓடிவிட்டான்.
மறுபடி நான் கண் விழித்து உணர்வு வந்தபோது ஒரு ஊமை ஸ்திரீயின் வீட்டில் இருந்ததை கண்டேன். கந்தன்மாறனின் கற்பனை கதையை கேட்டு நந்தினி தன் மனதுக்குள்ளே சிரித்தாள். குந்தவை தேவிக்கு அதை எவ்வளவு தூரம் நம்புவது என்று தீர்மானிக்க முடியவில்லை. ஊமை ஸ்திரீயின் வீட்டுக்கு எப்படி வந்து சேர்ந்தீர்கள்? யார் கொண்டு சேர்த்தது? அதுதான் எனக்கும் விளங்காத மர்மமாய் இருக்கிறது. அந்த ஊமைக்கு ஒன்றுமே தெரியவில்லை. தெரிந்தாலும் சொல்ல முடியவில்லை. அவளுக்கு ஒரு புதல்வன் உண்டாம். அவனையும் அன்றிலிருந்து காணவே காணோம். எப்படி மாயமாய் மறைந்தான் என்று தெரியாது. அவன் திரும்பி வந்தால் ஒருவேளை கேட்கலாம். இல்லாவிடில் பழுவூர் வீரர்கள் என் நண்பனை பிடிக்கும் வரையில் காத்திருக்க வேண்டியதுதான். அவன் அகப்பட்டு விடுவான் என்று நினைக்கிறீர்களா? அகப்படாமல் எப்படி தப்ப முடியும்? சப்பட்டை கட்டி கொண்டு பறந்துவிட முடியாதல்லவா? அதற்காகவே அவனை பார்ப்பதற்காகவே இங்கே காத்திருக்கிறேன். இல்லாவிடில் ஊர் சென்றிருப்பேன். இன்னமும் அவனுக்காக பழுவூர் அரசர்களிடம் மன்னிப்பு பெறலாம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஐயா, தங்களுடைய பெருந்தன்மையே பெருந்தன்மையே என்றாள் இளைய பிராட்டி. அவளுடைய மனம் வந்தியத்தேவன் அகப்படக்கூடாது, அவன் துரோகியாய் இருந்தாலும் சரிதான் என்று எண்ணமிட்டது. அச்சமயத்தில் அரண்மனை தாதி ஒருத்தி ஓடி வந்த அம்மா, ஒற்றன் அகப்பட்டு விட்டான், பிடித்து வருகிறார்கள் என்று கத்தினாள். நந்தினி குந்தவை இருவருடைய முகத்திலும் துன்ப வேதனை காணப்பட்டது. நந்தினி விரைவில் அதை மாற்றிக்கொண்டாள். குந்தவியினால் அது முடியவில்லை. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். பொன்னியின் செல்வன் கேட்க பிரியமாக இருக்கிறவங்களுக்கு, நம்மளோட பிளேலிஸ்ட்லேருந்து எடுத்து கேட்க தெரியாதவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.